பரவாயில்லையே, வர வர அரகண்ட் Arjun உக்கு குடும்பத்து மேல பாசம் பொத்துக்கிட்டு வருது. ஃபேமிலியோட பிக்னிக். பாவம், அவரும் என்ன பண்ணுவாரு? இவ்வளோ நாள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ். Arjun எப்படி சந்தோஷமா பாக்குறது தான் எனக்கும் சந்தோஷம். அவருக்காகவாச்சும் இந்த பிக்னிக்கை செம்மையா என்ஜாய் பண்ணணும். ம், இப்போ போய் அப்பா அம்மா அத்தை மாமா எல்லார்கிட்டயும் சொல்லி இந்த பிக்னிக் சூப்பரா என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடியா இருக்கணும். இப்பவே சொல்லிட்டா அதுல என்ன சர்ப்ரைஸ் இருக்கு? ம், சஸ்பென்ஸ் போயிடும். நாளைக்கு காலாங்காத்தால எல்லாரையும் எழுப்பி இன்னைக்கு நம்ம பிக்னிக் போறோம் அப்படின்னு சொன்னா அது சர்ப்ரைஸ். அதுவும் Arjun வாயால இந்த சஸ்பென்ஸை பிரேக் பண்ணணும். அதுதான் எல்லாருக்குமே சர்ப்ரைஸ். ஃபேமிலியோட பிக்னிக் செம்மையா என்ஜாய் பண்ணணும். எஸ்.
Pooja, இது என்னன்னு உனக்கு தெரியுதா?
இது பிளாக் ஃபாரஸ்ட்ல ரெயின் பெய்யுது.
ஐயா லூசு, உனக்கு ஒண்ணுமே தெரில.
ஆ,
இதோ தெரியுதுல்ல, இங்கதான் பேபி இருக்கு.
பேபியா?
ம்,
நீ தான் லூசு, உனக்கு தான் ஒண்ணுமே தெரியல. பேபி எப்படி இங்க இருக்கும்?
அப்போ பேபி எங்க இருக்கும்?
பேபிய காட் வந்து ஹாஸ்பிட்டல்ல அம்மா பக்கத்துல கொண்டு வந்து போட்டுருவாரு.
ஐயய்ய, உனக்கு ஒண்ணுமே தெரில Pooja.
ம்,
பேபி அம்மா வயித்துக்குள்ள இருந்து வருவாங்க, இதுக்குள்ள தெரியாதா உனக்கு?
உனக்கு தான் தெரியாது, தப்பு தப்பா சொல்ற.
நம்ம வசந்தி ஆண்டிக்கு Priya சித்தி குழந்தை எடுத்தாங்கல்ல, ஞாபகம் இருக்கா?
ம், ஆமா.
அப்ப கூட Priya சித்தி நல்லது பண்ணாங்கன்னு எல்லாரும் அவங்கள குட் கேர்ள்னு சொன்னாங்கல்ல.
ஆமா.
அப்போ அவங்க வயிறு எவ்வளோ பெருசா இருந்துச்சு. பாப்பா பிறந்த உடனே சின்னதாச்சா இல்லையா? என்ன யோசிக்கிற சொல்லு.
ஆமா, வயிறு ஃபர்ஸ்ட் ரவுண்டா பெருசா இருந்துச்சு, அப்புறம் பாப்பா வந்தோடனே சின்னதாயிடுச்சு.
இப்ப சொல்லு, பாப்பா எங்க இருந்து வருது? அம்மாவோட டம்மில இருந்து தானே வருது.
ம், கரெக்டு தான். அப்புறம் ஏன் பிரியம்மா எனக்கு தப்பு தப்பா சொல்லி கொடுத்தாங்க? ம், கொஞ்சம் இரு, நான் போய் அவங்க கிட்டே கேட்டு வரேன்.
ம்.
பிரியம்மா, பிரியம்மா, நீங்க எப்பவுமே பொய் சொல்ல மாட்டீங்கல்ல?
ம் ம் மாட்டேன்.
உண்மை மட்டும் தானே பேசுவீங்க?
பொய் சொல்ல மாட்டேன்னா அதானே அர்த்தம்.
இதெல்லாம் கரெக்டா சொல்றீங்க, ஆனா பொய் சொல்றீங்க.
ம், ம், உன்கிட்ட நான் போய் சொன்னேனா?
ம் ம் சரி, குழந்தைங்கெல்லாம் எங்கேருந்து வராங்க?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, காட் பேபிஸை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல வச்சிருவாரு. அப்பா அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போய் பேபிஸை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க.
ம்
ம், யார் சொன்னா?
அதான் போய் ஸ்ரவன் தான் சொன்னா.
அவன்லாம் ஒரு ஆளு, அவனுக்கே ஒன்னும் தெரியாது. அதான் அவன் உன்கிட்ட போய் சொல்லியிருக்கான்.
இல்ல, நீங்க தான் போய் சொல்றீங்க. கவிதா பிரியமாவோட வயிறு பாத்தீங்களா? ரவுண்டா குண்டா இருக்கு. குழந்தை அதுக்குள்ளதான் இருக்கா. வயிற்றுக்குள்ள இருந்தானே பாப்பா வெளியில வருது. நீங்க தான் எனக்கு தப்பா சொல்லி கொடுத்துருக்கீங்க. சொல்லுங்க பிரியாமா, எங்க இருந்து வருது?
ஐயோ சாரி Pooja, நான் இருக்கேன் பாரு, சரியான மக்கு, எனக்கு எதுவுமே தெரியாது. அதான் நான் இது ஏதோ உன்கிட்ட சொல்லிட்டேன்.
ம்.
நீ அப்பா கிட்ட கேள.